நம்ம சத்யா இப்போ நினச்சதை சாதிக்க போகிறாங்க. இத்தனை நாளாக வந்து இப்போ நம்ம தேவி ரொம்பவே கண் கலங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நம்ம சத்யாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இப்போ அவ்வளோதான், நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாகிறதுக்காகவே போனாங்க. ஆனால் சத்யாவுக்கு தெரிய வந்ததுக்கப்புறமா நீ கவலையே படாதக்கா, செல்வநாயகியோட முகத்திரையை கிழிச்சு நான் உன்னை அபி கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இங்கே வந்திருந்தாங்க. இப்போது அபிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்ததுக்கப்புறமா செல்வநாயகி வந்து இப்போ எப்படியும், அதாவது என்னோட அம்மா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அதே மாதிரி வந்து இப்போ நம்ம சத்யாவை வந்துட்டு வேற வழி இல்லாமல் இவங்களுக்கு வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியிலிருந்தே நம்ம இவங்க அதாவது அபிக்கு வந்து இப்போ வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் அவங்க மாமா, அவங்க அக்கா இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம அவங்க பொண்ணையை வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறதான்னு பார்த்தாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம சத்யா இருந்துட்டு அதை எதுக்குமே இடம் கொடுக்கவே இல்லை. கடைசியில் வந்து இப்போ நம்ம அபிக்கும் அதே மாதிரி வந்து இப்போ நம்ம தேவி ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ இப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. தாலியை வந்து இப்போ என்ன கட்டிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.